ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு மாபெரும் உண்மையின் தலைப்பானது புதைக்கப்பட்ட மனிதன் அப்படின்ற தலைப்பின் கீழாக சில உண்மைகளை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் எல்லாருக்குமே தெரியும் பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்றது. முதல் மனிதனாகிய நம்முடைய ஆதி தகப்பன் ஆதாம் அவர்கள் கீழ்ப்படியாமின் மூலமாக இந்த ஒரு மரணத்தை நமக்கு சம்பாதித்து கொடுத்தார் அப்படின்றது தெரியும். அப்படி அந்த மனிதன் பாவம் செய்யும் பொழுது தேவனாகிய கர்த்தர் சொன்ன ஒரு நியாயத்தீர்ப்பு தான் பாருங்க, ஆதியாகமத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாம் வசனம் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கும், மனிதனே நீ மண்ணா இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் அப்படின்னு சொல்லி. அதனால தான் இன்னைக்கு நம்முடைய அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் யாராவது ஒருவர் அந்த மரணத்தை சந்திக்கும் பொழுது அவங்க மண்ணில் வந்து புதைக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கவனிக்கிறோம். அந்த ஒரு நிகழ்வானது ஒருவருடைய வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்க முடியாத மிகப்பெரிய ஒரு வலியை இருதயத்தில் ஏற்படுத்துகின்றது என்பது நம்ம எல்லாரும் அனுபவத்தில் தெரிந்து கொண்ட ஒரு காரியம். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர், சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவன் இந்த உலகத்தின் மீது அன்பு கூர்ந்ததால் தம்முடைய குமாரனே கொடுத்தார் என்பதும் தெரியும். அந்த வகையில் அதனால் நம்முடைய ஆண்டவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்ததுனால இந்த மண்ணானது, அதாவது ஒரு மனிதன் மரித்த பின்பு எங்கு செல்கின்றாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நமக்கு அருமையான வசனங்கள் காமிக்கப்பட்டிருக்குது. பாருங்கள், பிரசங்கியில் ஒன்பதாம் அதிகாரத்தில் பத்தாவது வசனம் வாசிக்கும்போது அங்கே சொல்லப்பட்டிருக்கும். என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, நீ போகிற பாதாளத்தில் செய்கை வித்தை அறிவு ஞானம் இல்லையே அப்படின்னு இருக்கும். அப்போ மனிதன் மரித்த பின்பு பாதாளத்துக்குள்ளே போகிறாங்க, அதாவது மண்ணுக்குள்ளே புதைக்கப்படுறாங்க அப்படின்றது தெளிவாயிடுச்சு. இந்த இடத்துல விசேஷமான ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம் அநேகர் உணராமல் இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட தற்பொழுது இந்த அதிகாரமானது அவர் கையில் போயிடுச்சு. இப்போன்னா இப்போ இல்லை, அவர் எப்போ மரித்து உயிர் தெழுந்தாரோ அந்த டைமில் எந்த அதிகாரம் போயிடுச்சு அப்படின்னா, இந்த மண்ணானது புதைக்கப்பட்ட மனிதனை தான் நினைக்கக்கூடிய காலப்பகுதி வரைக்கும் உள்ள வச்சிருக்க முடியாது அப்படின்றது தெரிய வருது. அப்போ அந்த மண்ணிலிருந்து மனிதனை மறுபடியும் எடுக்கக்கூடிய அதிகாரமானது நம்முடைய ஆண்டவர் கையிலே தற்போது போயிடுச்சுன்றது தான் வேதாகம் நம்ம கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நம்பிக்கை அப்படின்றது. எந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷத்துல முதலாம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனம் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கும். நம்முடைய இயேசு கிறிஸ்து பாதாளத்தின் திறவுகோல் அவர் கையில் இருக்கின்ற அருமையான ஒரு மகிழ்ச்சிக்குரிய வசனமாக அது பார்க்கப்படுகின்றது. அதனால என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, இந்த மண்ணானது புதைக்கப்பட்ட மனிதனை வெகு காலம் வைத்திருக்க முடியவே முடியாது. நம்முடைய ஆண்டவர் கையில் அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தை அவர் செயல்படுத்துவார் நிச்சயமாக. அப்போ என்றைக்கு இந்த புதைக்கப்பட்ட மனிதன் மண்ணிலிருந்து வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அருமையான வசனம் நல்லா கவனிக்கும் பொழுது பாருங்க, யோபுல பதினான்காம் அதிகாரத்துல பன்னிரெண்டாம் வசனம் வாசிக்கும் பொழுது, வானங்கள் ஒளிந்து போகிற வரைக்கும் அந்த மனிதன் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி அங்க சொல்லி காமிக்கப்படுது. இந்த இடத்துல என்னுடைய விளக்கத்தை நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன். வானம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, பிசாசனுடைய அதிகாரங்கள், மத அதிகாரங்கள் அப்படின்றத வேதம் மிக மிக துல்லியமாக நமக்கு அநேக இடங்களை காமிச்சிருக்கு. அதுக்கான டைம் இப்போ இல்லை, சரிங்களா? அப்போ இந்த வானம் என்பது பிசாசின் மூலமாக இயக்கப்படக்கூடிய மத அதிகாரங்கள். இந்த அதிகாரங்களை தன்னுடைய அதிகாரத்தின் மூலமாக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிர்மூலமாக்குவார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மண்ணில் புதைக்கப்பட்ட மனிதன் வெளியில் வந்துருவாங்கன்ற ஒரு காரியத்தை கூட பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லி காமிக்கிறார். அதனால நம்முடைய ஆண்டவர்கிட்ட சகல அதிகாரமும் இருக்குது. யோவான் பதினோராம் அதிகாரத்தில் இருபத்தி ஐந்தாம் வசனம் வாசிக்கும் பொழுது, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்லி காமிக்கிறார். இதனால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு மரணமானது மிகப்பெரிய ஒரு ஒரு கொடுமையான ஒரு வழியை இருதயத்துக்குள்ளே கொண்டு போனாலுமே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக சர்வ வல்லவர் ஏற்படுத்தக்கூடிய திட்டங்களில் கூர்ந்து கவனிக்கும் பொழுது இந்த மண்ணுக்கு அதிகாரம் இல்லை. புதைக்கப்பட்ட மனிதன் இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியே வந்துடுவாங்க. ரொம்ப நாள் இந்த மண் அவர்களை தக்க வைக்க முடியாது. நம்முடைய இயேசு கிறிஸ்துக்கிட்ட அந்த அதிகாரம் போயிருச்சு. அந்த அதிகாரத்தை அவர் செயல்படுத்தும் பொழுது இந்த வானங்கள் அழிக்கப்படும், இந்த பிசாசனுடைய மத அதிகாரங்கள் ஒழிக்கப்படும். அப்பொழுது நிச்சயமாகவே புதைக்கப்பட்ட மனிதன் வெளியில வந்துருவாங்க அப்படின்ற நற்செய்தியை சொல்லியிருக்காரு. இன்னும் அதை விட ஒரு படி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது எந்த காலம் அப்படின்றது கூட வேதாகமத்தில் மிக மிக அருமையாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆண்டவருக்கு சித்தமானால் வரக்கூடிய நாட்களில் நம்ம அதை கவனிக்கலாம். அதனால சந்தோஷமாக தைரியமாக இருக்கலாம். இன்னும் கொஞ்ச நாளில் இந்த மண்ணிலிருந்து எல்லாருமே வெளியே வந்துடுவாங்க.
அப்போ அப்படிப்பட்ட நற்செய்தி நமக்கு கொடுத்த நம்முடைய பிதாகிய தேவனுக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் நன்றிகளை நம்ம ஒவ்வொரு நாளும் செலுத்துவோம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.